அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். ஹிந்து மதத்தையும் ஹிந்து மத கோயில்களையும் சீரழிக்க வேண்டும், பக்தர்கள் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லும் விதமாக, பயமுறுத்தும் விதமாக இந்த எவனோ போட்ட பெடிகிரிக்கு வாலாட்டுகின்ற நாய்களாக திகழ்கின்ற ஊடகவியலாளர் என்ற போர்வையில செயல்படுகின்ற சிலரும், அந்த பெடிகிரிக்கு வாலாட்டுகின்ற யூடியூபர்களும் ஹிந்து மதத்தை, ஹிந்து சனாதன தர்மத்தை சீரழித்தே ஆக வேண்டும் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஆளுங்கின்ற வர்க்கத்தினரும், தீகா போன்ற போலி நாத்திகவாதிகளும், அந்நிய மதத்திற்கு ஹிந்து மக்களை மாற்றிவிட துடிக்கின்ற மதமாற்ற புரோக்கர் மாமாக்களும் ஏதாவது ஒரு கோயிலை கையில் எடுத்து, அந்த கோயில் வந்துட்டு பிரபலமான போதும் உடனே அந்த கோயிலை கையில் எடுத்து அங்க கற்பழிப்பு நடந்தது, கொலைகள் நடந்தன, அத்தனை பேர் கொலை செய்யப்பட்டார்கள், இங்கே பாலியல் இந்த பிரச்சனைகள் நடந்தது அப்படின்ட்டு கதை கட்டுவதை நம்ம வந்து நிறைய பார்த்துருக்குறோம். சமீபத்தில் ஈஷாவுக்கும் அந்த பிரச்சனை வந்துச்சு. ஏராளமான கோயில்கள் இவர்களால் நாசமாக போனது தான் உண்மை. ஆனால் அப்படி இந்த கோயில்களை நாசமாக போக வேண்டும் என்று செயல்பட்டால் எவனும் நன்றாக இருந்தாக சரித்திரம் இல்லை. அது நாத்திகத்துக்கு நான் தான் தலைவன் சொல்லக்கூடிய மண்ணிலிருந்து எல்லாருக்கும் அதே கதி தான். இப்போ பெங்களூர்ல இருக்கக்கூடிய தர்மஸ்தலா அந்த கோயில் வந்து ரொம்ப உன்னதமான கோயில் அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் கோயம்புத்தூர்ல என்னுடைய கல்லூரி படிப்பை படித்தேன். என்னுடைய கல்லூரி தோழன் ஒரு படுகாயனத்தை சார்ந்தவர். அவர்களுடைய குலதெய்வம் போல அவங்க கருதக்கூடியது தர்மஸ்தலா. இந்த தர்மஸ்தலா ஒரு சிவன் கோயில். அந்த கோயிலுக்கு அவ்வளவு சாநித்தியம் சைதன்யம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த கோயிலுக்கு போனால் அவ்வளவு மன நிம்மதி, கேட்டது கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை ஹிந்துக்களுக்கு இருக்கிறது. இதனால அந்த கோயில்ல கோடிக்கணக்கான பேர்.